மதுரை பன்னாட்டு விமான நிலைய விரிவாக்கத்திற்காக சின்னஉடைப்பு கிராமத்தில் நிலையெடுப்பு சம்பந்தமான போராட்டத்தில் இன்று நம் மதுரை மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து ஊர் உறவுமுறை, ஊர் குடும்ப காலாடி கிராம தலைவர்களை வரவழைத்து இன்று அரசு கவன ஈர்ப்பு உள்ளிருப்பு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம் நடைபெற்று நடைபெற மிகப்பெரிய அளவில் நாம் இந்த வேலையை செய்திருக்கிறோம். இந்த போராட்டம் இப்ப மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இந்த போராட்டத்தின் வாயிலாக நாம் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கோம். அந்த ரெண்டு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கோம். அந்த தீர்மானத்தை மதுரை மாவட்ட உறவுமுறை சார்பாக, குடும்பங்கள் சார்பாகவும், தென்காசி, விருதுநகர் மற்றும் திண்டுக்கல், தேனி சார்பாகவும், ராமநாடு சார்பாகவும் இந்த ஒரு அறிக்கை நான் உங்கள் பொதுமக்கள் கண்பாக வைக்கிறோம் மற்றும் தேவேந்திர சொந்தங்கள் முன்பாகவும் இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறோம். மதுரை மாவட்டம் தெற்கு வட்டம் அயன் பாப்பாவூர் கிராமம் உட்கடை சின்னஉடைப்பு கிராமத்தில் சுமார் முன்னூறு குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை அளித்து மதுரை விமான நிலைய விரிவாக்கத்திற்கு நிலம் கையகப்படுத்தும் தமிழக அரசை கண்டித்து அரசு கவன ஈர்ப்பு உள்ளிருப்பு போராட்டம் பதினெட்டு பன்னெண்டு இருபத்தி நாலு நடைபெற்றது. தீர்மானம் ஒண்ணு, சின்னஉடைப்பு கிராம மக்களின் நிலங்கள், விளைநிலங்கள், வீடு, வீட்டு மனை, கோவில், கல்வி நிலையங்கள், விளையாட்டு மைதானம், சாலை, மயானம் ஆகியவை இழந்த மக்களுக்கு ஆதரவாக நடைபெற்ற உள்ளிருப்பு போராட்டத்திற்கு ஆதரவளித்து மதுரை மாவட்ட சுற்று வட்டார தேவேந்திர உறவுமுறை சங்கங்கள், ஊர் குடும்ப காலாடி மற்றும் வருகை தந்த பெரியவர்கள் அனைவருக்கும் நன்றி செலுத்துவது முதல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானம் இரண்டு, வீடு, வீட்டுமனை, விளைநிலங்கள், கோவில், விளையாட்டு மைதானம், சாலை மற்றும் மயானம் ஆகியவைகளை இழந்த சின்னஉடைப்பு மக்களுக்கு அரசு சுமூகமான தீர்வு காணப்படவில்லை எனில் எங்கள் உறவுமுறை உள்ள மாவட்டங்களில் ஊரில் உள்ள ஊர் உறவுமுறை, ஊர் குடும்ப காலாடி மற்றும் கிராம தலைவர்கள் வாயிலாக அனைத்து ஊர்களிலும் தொடர் போராட்டம் நடைபெறும் என்பது இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நல்லா கேட்டுக்கோங்க. இதன் வாயிலா எங்க தீர்மானத்தை நிறைவேற்றி இந்த தமிழக அரசு கொடுக்கிறதுனால இது ஒண்ணும் நடக்க போறதில்ல. ஏன்னா காது கேட்காத மாவட்ட ஆட்சியர் அந்த அம்மாவுக்கு அழகா சங்கீதான் பேர் வச்சிருக்காங்க சங்கீதத்தோட. ஆனா அந்த சங்கீதாவுக்கு காது கேட்காது. ஏன்னா அந்த அம்மாவுக்கு மாவட்ட அமைச்சர் வந்து காதுல பஞ்ச வச்சு அடைச்சிட்டாரு. அதனால நம்ம பேசுறதுனா அந்த அம்மாவுக்கு கேட்காது. இருந்தாலும் நம்ம தீர்மானம் வச்சு நம்ம சமூகத்துக்கு முன்னாடி கொடுத்துருவோம். இது நம்ம சமூகத்திலிருந்து சொல்லணும் தான், அந்த அம்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக கிடையாது. ஏன்னா அந்த அம்மா ஒரு நடுநிலையான மாவட்ட ஆட்சியர் கிடையாது. இங்க இருக்கிற மாவட்ட செயலாளரும் நடுநிலை கிடையாது. அனைவருமே நம் சமுதாயம் எதிர்ப்பதா மிகப்பெரிய அளவில் காட்டிட்டு இருக்காங்க. அதனால அவங்க நம்ம சொல்லி எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை, நீங்க எதுவா வேணாலும் இருந்துக்கோங்க, நாங்க சின்ன உடைப்பு மக்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்காம வென்றெடுக்காம தென் மாவட்ட வேலைகளை ஓய மாட்டோம், இருக்க மாட்டோம். இனி நீங்க உள்ள வந்து அடிச்சா அடிப்போம், உழைச்சா உழைப்போம், இதுதான் எங்க தீர்மானம். நீங்க வழக்கு போடுறீங்களா என்ன மண்ணா போட்டுக்கோங்க. என் மக்களை வீடு வாசல புடுங்கி எல்லாத்தையும் அழிச்சு நீ தெருவில் விடுறதுக்கு நாங்க சிறையில இருந்துட்டு போறோம். சிறையில மூணு வேளை சோறு, வாரத்துல ஒரு நாள் போன கொடுத்துறோம், எல்லாத்தையும் பேசிக்குவோம். நாங்க பேசாம ஜாலியா இருந்துட்டு போறோம். இதுல என்ன இருக்கு? தமிழக அரசுக்கான இது இறுதி எச்சரிக்கை. உங்க மாவட்ட கலெக்டர் உடனடியாக திரும்ப பெற்று நடுநிலை தவறாத மாவட்ட ஆட்சியரை போட்டு இந்த மக்களுக்கு நீதி வழங்கு. அதே சமயம் நீதிமன்றத்தில் பொய்யான தகவல்களை வந்து பரப்பும் அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல் நீலகண்டனை உடனடியாக மாற்றி எல்லா சமூகத்துக்கும் பொதுவான ஒரு வழக்கறிஞரை போட்டு தயவு செஞ்சு நீதிமன்றத்தின் மாண்பையும் நீதியையும் காப்பாற்றுங்க. ஏன்னா அவர் மிகப்பெரிய ஜாதிய நோக்கத்தோட செயல்படுறாங்கிறத எங்க குற்றச்சாட்டு. இந்த மக்களை பொறுத்தளவுக்கு திரும்ப திரும்ப ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு தேவேந்திரனுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இங்க இருக்கிற மக்கள் பணத்தை வாங்கிட்டாங்க, பணத்தை வாங்கிட்டாங்க, அவங்க எதுக்கு போராட்டம் பண்றாங்க? பைத்தியக்காரா, நல்லா கேட்டுக்கோ. ஓ அக்கா தங்கச்சி சின்ன பெரிய தான் இங்க உட்கார்ந்து இருக்கு. பணத்தை வாங்கிட்டாங்க. உங்க அப்பா வீட்டு பணத்தையும் ஸ்டாலினோட அப்பா வீட்டு பணத்தையும் இல்ல இங்க இருக்கிற எடப்பாடியோட அப்பா வீட்டு பணத்தையும் அந்த மக்கள் வாங்கினாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து ஒரு இடத்துக்கு கிரையம் பேசுறான். அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இந்த மக்களுக்கு கொடுத்து ஊரை காலி பண்ணி அனுப்பியிருந்தா எல்லாரும் போயிருப்போம்ல. இப்ப ஏன் வந்து வந்து இடம் கொடு, கோயில் கொடு, மயம் கொடு கேட்க போறோம். நீ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மயம் கொடு வேலையை பார்த்துட்டு இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இவ்வளவு நாள் உட்கார்ந்துக்கிட்டு அப்ப நீ என்னென்ன வேலை செஞ்சிருக்க? சட்டத்தை ஏமாத்திருக்க. சட்டத்தை மக்களால் இயற்றப்பட்ட சட்டம், ஒரு ஜனாதிபதியோட சட்டம் இயற்றப்பட்டு பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டத்தை ஏமாத்திருக்க. தொண்ணூத்தி ஏழுல அந்த சட்டம் வந்திருக்கு. அந்த சட்டம் தவறுன்னு ஒரு நீதிபதி அந்த சட்டத்தை சாவடிச்சிட்டாரு. அந்த சட்டத்தை திரும்ப கொண்டு போய் ஆல்டர் பண்ணி உயிர் கொடுத்திருக்க. அந்த சட்டத்தின் பிரகாரம் எங்க மக்களுக்கு நிவாரணம் வழங்கிருந்தா நாங்க பதினஞ்சு நாள் வேலையில உட்கார்ந்துருக்கோம். டெய்லி அன்னைக்கு குடும்பத்திற்காக உங்க படுற கஷ்டம் என்ன தெரியுமா? உன்ன மாதிரி கோடி கோடியா கொள்ளடிச்சு மூர்த்தி மாதிரி ராஜன் செல்லப்பா மாதிரி ஆட்சி உதயகுமார் மாதிரி பத்து வருஷம் ஆட்சியில இருந்து கொள்ளையடிச்ச உங்களுக்கு இல்ல. நம்பிக்கை துரோகத்தின் உச்சகட்டம் நீங்க இரண்டு ஆட்சியுமே. எங்க மக்கள் உன்னை நம்பி வந்தாங்க. ஒரு நாள் இருக்கா, ஒரு நாள் ஒரு நாள்ல போட்ட பணத்தை ஒண்ணு உங்களை கேட்கிறேன், திமுக மட்டும் கைவிட்டீங்களே, அதிமுக கேட்கிறேன். மானமுள்ள அதிமுக யாருன்னா அந்த அந்த வேட்டியை தீ வச்சு கொடுத்து எதுக்காக மானம் கட்டாங்க? அந்த வேஸ்ட் உனக்கு இனிமேலு. மக்களை நம்ப வச்சு நாலு பக்கத்துக்கு அறிக்கை கொடுன்னு கேட்டு நான் அப்படியே சட்டமன்றம் போய் ஒரே கிரியா கிழிச்சு போடுவேன்னு சொல்லிவிட்டு அங்க போய் டங்ஷனை பத்தி பேசுற, மேலூரை பத்தி பேசுற. திரும்ப கேட்கிறேன், மேலூர்ல இருக்கிற மனுஷன் நாங்க யாரா? எங்களுக்கு என்ன வாழ வளைச்சிருக்கு? நல்லா கேட்டுக்கோங்க. ஒட்டுமொத்த தேவேந்திரனுக்கும் சூடு சொர்ணன் ஒண்ணு இருந்தா இன்னைக்கு சின்ன ஒரு பேரு நீ பாத்துட்டு இருந்தா நாளைக்கு இங்க வராத ஒவ்வொரு ஊரும் எரியும். இனி நாடு வளர வளர உன்னோட என்ன சொல்றது தேவைகள் அதிகரிக்கும். இனி அலுமினியம் வேணுங்குவான், மேக்னீசியம் வேணுங்குவான், நிலக்கரி வேணுங்குவான். நீங்க டெய்லி சீனி டிவி சீரியல் பாக்கிறதுக்கு மின்சாரம் வேணும். அந்த மின்சாரம் வேணும்னா நிலக்கரி வேணும். நிலக்கரி வேணும்னா இந்த பூமியை தோண்டணும். தோண்டணும்னா தமிழ்நாடு முழுக்க தோண்டதுக்கு வரும். அப்புறம் என்ன போவீங்க? மக்களுக்கு ஒண்ணுனா ஒண்ணு சேர கத்துக்கணும். எங்க நடந்தா எனக்கு என்ன இருக்கீங்க? இந்த அரசாங்கம் செவிட்டு அரசாங்கம். நம்ம மக்களை வஞ்சிக்கிறதுல மட்டும் அதிமுக திமுக கிடையாது. இந்த சின்ன உடைப்பை வஞ்சிப்பதில் காங்கிரஸ் அதிமுக திமுக கூட்டணி அமோக வெற்றி. இதை ஏன் புரியுங்களா? காங்கிரஸ், அதிமுக, திமுக சின்ன உடைப்பில் அமோக வெற்றி. மாணிக் தாகூர் இதெல்லாம் இந்த ஊருக்குள்ள வர முடியுமா? எந்த அந்த ஊர்ல உனக்கு ஓட்டு போடல. இப்ப நான் சொல்றேன், சவால் விட்டு சொல்றேன், மாணிக் தாகூர், நீ எங்க இருந்தாலும் கேட்டுக்கோ. நீ எங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு எங்களுக்காக பேச உன்னை பாராளுமன்றத்துக்கு அனுப்புறோம். இந்த சாத்தூர் பழனிப்பட்டி மகாஜன சங்கத்தை நீ காலில் உளுந்தா திரும்ப வரும். ஏன்னா அந்த ஊர்ல உன்னை ஜெயிக்க வச்சுச்சு. நீ எங்கிட்ட வாழ? நீ வந்துருவானே சாத்தூர் பக்கம். இதோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிச்சு மாணிக் தாகூருக்கு. இனிமேல நீ காங்கிரஸ் கட்சியை கட்ட முடியாது. அதே மாதிரி சொல்றேன், ராஜன் செல்லப்பா மண்டல முடிஞ்சா உனக்கு மூளை இல்லாம போச்சு. நீ வந்து எங்க மக்களுக்கு நீதி வாங்கி கொடுக்குறாரு. வேணா உங்க கூட வந்து உட்காந்துக்கிறேன், செலவு வச்சுக்கோங்க. யாருக்காக உங்க பிச்சை காசு உனக்கு நாங்க தேவேந்திரன் சேர்ந்து கொடுக்குறோம், எவ்வளவு காசு வேணும்? இறுதி எச்சரிக்கை, உடனடியா ஒரு சட்டமன்ற உறுப்பினரா எம்எல்ஏவா ஒரு கண்டனத்தை முதல்வருக்கு தெரியப்படுத்தி நீ செஞ்சிருந்தேன்னா நாங்க உன் காலுக்கு செருப்பா இருந்திருப்போம். ஆனா நீ செஞ்சது சின்ன உடப்புக்கு இல்ல, இந்த தென்தமிழ் தேவேந்திரர்களை நீ நம்ப வச்சு முதுகுல குத்திருக்க. ஆர் பி உதயகுமார் இவர் யோக்கியது. பத்து வருஷம் அமைச்சரா இருந்தாரா? இந்த விமானம் அப்படியே மேல பறக்கிறதுக்கு இவ்வளவு தீர்மானம் போட்டாரா? எப்படி பாலம் வழியா போறதுக்கு? பாலம் எங்கிட்டு போகுது பாலம்? அப்ப நீ என்ன பண்ணணும்? உன் தலைவர் எடப்பாடி சொல்லி எங்களுக்கு சிறப்பு தீர்மானத்துல எங்களை பேச வச்சுக்கோங்க. எங்களை பத்தி நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேவேந்திரனை ஏமாத்துறதுக்கு ஒட்டுமொத்தமா ஒண்ணு செஞ்சுட்டாங்க இந்த மூணு கட்சிக்காரனும். இனி இந்த சமுதாயத்தை வச்சு உங்களை வச்சு நீங்க உங்க வாழ்வாதாரம் அழிய போறீங்க. நீ வாழ்ந்தா என்ன செத்தா என்னன்னு இறுதி வரைக்கும் போனா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நம்ம ஜெயிக்க முடியும். நீதிமன்றத்துல நீதி வரும், தீர்ப்புகள் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா தம்பி ஆரியானந்த் சொன்ன மாதிரி சரி, நம்ம அதே மாதிரி அன்பு தம்பி விஜய் சொன்ன மாதிரி இனி தமிழக அரசு கேட்டுக்கிட்டுலாம் இருக்க மாட்டோம். இந்த வீடியோ மூலம் சொல்றோம், இந்த ஊருக்குள்ள இனி ஒரு போலீஸ் வருவாய்த்துறை கால் எடுத்து வச்சா ஒட்டுமொத்த ரோட்ல வந்து நிற்போம். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. சின்ன உடைப்பு இந்த பாலத்தை தாண்டி மதுரை மாவட்ட காவல்துறை வருவாய்த்துறை வருவே ஆனால் தென்தமிழகத்தில் ஒட்டுமொத்த தேர்தலும் சாலைக்கு வருவோம், அரசாங்கத்தை முடக்குவோம், மக்களை இயல்பு வாழ்க்கையை முடக்குவோம். எங்க ஏன் என்னோட அக்கா தங்கச்சி என் சின்னாத்தா பெரியாத்தா வாழை அழிய வாழ்க்கை அழிய போறதுங்கிறப்ப எவன் தாலி இருந்தானே இல்லாட்டி எனக்கு வந்துச்சு. நாங்க ரோட்டுக்கு வருவோம், பெரிய லெவல்ல போராட்டம் பண்ணுவோம். எப்ப அதுல எந்த பிரச்சனை நடந்தாலும் அது இந்த மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவையும் இந்த அமைச்சர் மூர்த்தியையும் தான் சாரும். இப்பேற்பட்ட வன்மையா நம்ம மேல கட்டியிருக்காங்க. நீங்க ஒண்ணு சொல்றது கேட்டுக்கோங்க. நம்ம வீட்லயே ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வருது. உங்க அண்ணன் ஓடி வந்து ஒரு ஒரு கட்டையை வந்து அடிக்க வந்தா அண்ணா அடியுங்கள் அப்படின்னு வாங்குவீங்க. திருப்பி குடிக்கிட்டு குடுக்கிற உடனே இவங்க நாலு தைரியம் அவனுக்கு பதினஞ்சு தைரியம் வரும். உன் வீடு உன் உரிமையை பிடிக்க வரானா நீங்க தான் இனிமேல் தைரியமா நின்னுக்கணும். எதுக்கும் பயப்படாதீங்க. ஒட்டுமொத்த தமிழகமும் தேவேந்திரன் உங்களுக்காக இருப்போம். எதுக்காக அஞ்ச வேணாம். இனி இங்க இருந்து ஒரு படி மண்ணுக்கு அன்னைக்கு வந்த மாதிரி ஆயிரத்தி ஐநூறுல பதினஞ்சாயிரம் போலீஸ் கூட்டு வா. நாங்க ஒரு கோடி தேவேந்திரன் வாங்க, நீ யாராலும் ஓடி பார்ப்போம். பாத்துடலாம். இதுல என்ன இருக்கு? இதுவா டேய்? அவ்வளவுதான். இனி எக்காலத்தை கொண்டு போயாது. அதுல இன்னைக்கு காலையில இருந்து ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க.